கையெடுத்து கும்புறையா காலம் காத்த தவறாவது பண்ணாதய்யா நான் பிள்ளை குட்டிக்காரயா வீட்டுல பாருயா இருபத்தி ரெண்டு ரூபா காசு ரெண்டு ரூபாய் நாற்பது காசு குறைச்சிக்க இருபது ரூபாய் போதும் இந்த பாரு தம்பி காதுல கெடக்கம் போட்டிருக்கேன் குண்டையில பூ சுத்தி இருக்கேன் இதெல்லாம் பாத்துட்டு என்ன சிலபானமா ஏமாத்திலான்னு மட்டும் நினைக்காத அதுக்கு வேணா பாரு நான் எங்கேயும் உன்னை ஏமாத்துறேன் நீ ஆயா என் வயத்துல அடிக்கிறேன் கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு காலையில ஆறு மணிக்கு வண்டியில ஏறினேன் இப்ப மணி எட்டு ஆகுது ரெண்டரை மணி நேரமா பையன் படிக்கிற காலேஜ் பர்மா பஜார் பீச்சு சுத்தினேன் மீட்டர்ல இருபத்தி ரெண்டு நாற்பது காசு ஆகாதையா யோ என்ன என்ன அள்ளி முடிஞ்சவன்னு நினைச்சிட்டு இருக்கியா என் சொந்த ஊர் ஆண்டக்காம் அங்க இருந்து கோயமுத்தூர் பத்து மைல் கோயமுத்தூர்ல இருந்து மெட்ராஸ் முன்னூத்தி அறுபத்தி மைல் ஆக மொத்தம் முன்னூத்தி எழுபத்தி மைல் நேற்று ராத்திரி தான் கோயமுத்தூர்ல இருந்து புறப்பட்டு இங்க வந்து இறங்கியிருக்கேன் ரயில்வே கட்டின எவ்வளவு தெரியுமா இருபத்தி எட்டு ரூபா முப்பது காசு ரயில்ல பேன் இருக்கு படுக்க பெஞ்சி இருக்கு பேச்சு துணைக்கு ஆள் இருக்கு தப்பூஸ் இருக்கு இவ்வளவு வசதி செஞ்சு கொடுத்து பன்னிரண்டு மணி நேரம் விடிய விடிய ரயில ஓட்டி காலையில கொண்டாந்து விட்டு இருக்கான் அவனே இருபத்தி ரூபாய் முப்பது காசு வசூலி பண்றான் நீ என்னடான்னா இந்த மெட்ராஸ்ல இருக்கிற பர்மா பஜாரு என் பையன் படிக்கிற காலேஜ் அங்க இங்க சுத்தி ரெண்டு மணி நேரம் வண்டியில இருந்ததுக்கு இருபது ரூபா கேட்கிற யாரு அப்பா சம்பாத்தியம் பண்ணதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன் என்ன என்ன எழுத்து வாங்க நினைச்சிட்டு இருக்கியா ஓஹோ இருந்தவன் ஐயோ கலங்கத்தால ஏன்யா ஏன் கழுத்தா எனக்கு ஒரு ஆழ்த்துறதுக்காய் ஐயோ இவன் ஆட்டோ கால எதனா ஒருத்தன் கிராமத்துல இருந்து சொன்ன இப்படி தான் மெட்டோட்டா ஆஹ் அவரு குடுக்கறத வாங்கிட்டு போயா ஏன் அப்படி எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும் மெட்ராஸ் பேரியா கத்துருக்க பாருங்க பாத்தியா ஏன் நமக்குள்ள என்ன ஏதுன்னு வந்த பெரிய பாத்தியா அவர் பெரிய மனுஷனா நீ பெரிய மனுஷனா ஐயோ உன்கிட்ட பேசுறது எனக்கு சக்தி இல்லையா எவ்வளவு இந்த பாரதம்பி நான் இருபது ரூபா தர்றதுன்னா கொண்டு போய் அங்க இருந்து எட்டு ரூபாய் நான் போய்க்கிறேன் இங்கே இறங்கறதுன்னா ரெண்டு ரூபாய்க்கு மேல ஒரு பைசா தரமாட்டேன் ஐயோ நீ யாரு மூத்துல முடிச்சனும் ஐயோ ஐயோ இந்த வச்சிருக்கா போய்யா ஊர் போய் தரியா சாப்பிடு ஊர் போய் தரியா போயா நல்லா நல்லா ஐயோ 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 வணக்கம் சார் சைக்கிள்லாம் வெளியே போயிருக்குங்க சைக்கிள் எனக்கு ஒரு வேலை வேணும் வேலையா ஆமாங்க நான் டிஐ சைக்கிள் சைக்கிள் வேலைக்கு ஆயிலிங் பஞ்சர் போடுறது வீல் பெண்ட் எடுக்கிறது எல்லா வேலையும் எனக்கு தெரியும் அப்படியா எனக்கு கூட ஒரு ஆள் தேவைதான் சம்பளம் என்ன எதிர்பார்க்கறீங்க வேலையை பார்த்துட்டு நீங்களே போட்டுக் கொடுங்க இது சின்ன கிராமம் வண்டி அந்த அளவுக்கு மிஞ்சி கொடுத்தா ஒரு ரெண்டு ரூபா கொடுக்கலாம் சரிங்க பாரு தம்பி காசு விஷயத்துல நான் கரெக்டா இருப்பேன் அதே மாதிரி வேலை விஷயத்துல நீங்க கரெக்டா இருக்கணும் சரிங்க அந்த வீலுக்கு பெண்டெடுங்க முருகா என்ன சார் சாவி இல்லீங்களா அதே என் தம்பி கேக்குறீங்க என் மச்சன கடையில வச்சிருந்தேன் அவன் சாவியை இங்கோ தொலைச்சிட்டான் காலையில இருந்து துறந்து திறந்து பாக்குறேன் துறக்க முடியல இது சூப்பர் லெலி பூட்டு தானே ஆமாங்க இந்த பூட்டு இப்படி பென் பண்ண கூடாதுங்க இன்னும் கொஞ்சம் கூட பெருசா இருக்கணும் ஓகே சார் அப்பா மோரா சார் கொஞ்சம் இப்படி வாங்க ஏன் சார் அந்த ரெண்டு ரூபாய் கொடுங்க ஏன் சார் அஞ்சு ரூபாயை தரப்போறீங்களா ரொம்ப நல்ல மனசு சார் போயிட்டு வாங்க ஏன் சார் இந்த பூட்டை எவ்வளவு சீக்கிரம் திறந்த வரைக்கும் கல்லாபட்டியை திறக்க எவ்வளவு நேரம் ஆகும் வைரவன் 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 கேஸோட எல்லா டீடெயில்ஸும் கேட்டோம் ஆனா அடிச்ச செருப்போட கலவு கேக்க மறந்துட்டுமே ஒருவேளை வக்கீல் குறுக்கு விஜய்னு அத கேட்டா சரி சமாளிப்போம் வலது நான் சொல்றதை எல்லாம் அப்படியே திருப்பி சொல்லணும் சரி கடவுள் சத்தியமாக கடவுள் சத்தியமாக நான் சொல்வதெல்லாம் உண்மை உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை மிச்ச நல்ல கண்ணன் சாட்சிய குரு விசாரணை செய்யலாம் ஏற்றுவார உம் பெயர் தானே பைரவன் இந்த வழக்கின் முக்கியமான சாட்சியே பைரவன் தான் ஆனால் இங்கு வந்திருப்பது வேறு நபர் தெரிகிறது இவர் செட் அப் சாட்சி என்று என் பேரு பைரவன் இல்ல ஆடர் அறிவு இருக்கா ஏங்க ஒரு வேலை எடுத்தா பொறுப்பு பயபக்தி ஏதாவது இருக்கா முப்பது வருஷம் ஆனாலும் வரவே முடியாதியா அப்பப்ப பாயிண்ட்கள் மிஸ்டர் வைரவன் உமது தொழில் வெளியூர்ல இருந்து யாராவது மெட்ராஸ் வந்தாங்கன்னா அவங்களுக்கு மெட்ராஸ் எல்லாம் சுத்தி காட்டுறது ஓ யூ மீன் டூரிஸ்ட் கைட் நம்ம தொழில விட இந்த தொழில் பெட்டர்ல அடுத்த கேள்வி கேளுங்க

எவனு கட்சிக்காரர் என்ன கலர் ட்ரெஸ் போட்டு இருந்தார் வெள்ள சர்ட் வேஸ்டி வெட்டி நிறம் என்ன வேஸ்டினா வெள்ள சார் உமது கட்சிக்காரர் என்ன கலர் ட்ரெஸ் போட்டு இருந்தார் கருப்பு சர்ட் வெள்ளை பேண்ட் புலிங்கா கிளாஸ் போட்டு இருந்தாரா பவர் கிளாஸா ரெண்டுமே போட மாட்டார் வந்து போய் கேட்டுவாங்க நீ எல்லாம் என் குபாஸ்தான் இருக்க லாயக்கே இல்லையா அவன் எதை கேட்டாலும் கரெக்டா சொல்லிடுறான்

குமார கொஞ்சம் இப்படி திரும்ப இல்லங்க கொஞ்ச நேரத்துக்கு இப்ப திரும்ப கூடாது நான் கேட்கற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லும் என்ன நீதிபதி காலையில இருந்து எழுதிட்டு இருக்காரு அவருடைய என்ன திரும்ப கூடாது என்ன பார்த்து பதில் சொல்லுங்க அவர் பேனா சொல்லுங்க வந்து வந்து காலையில நீங்க ரெண்டு மணி நேரம் ஆச்சு ரெண்டு நிமிஷம் ஒரு தடவை ஜட்ஜ திரும்பி திரும்பி பாட்டு இருக்கீங்க அப்படி இருந்து பேனா கலர் உங்களுக்கு தெரியாதா கோர்ட்டுக்கு வந்தால் கேஸ்களிலும் பாயிண்ட்களிலும் தான் என்னுடைய கவனம் இருக்க வேண்டுமே தவிர பேராவிந்தரத்தை பத்தி நான் கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை கரெக்ட் கோர்ட்டுக்கு வந்த உங்களுக்கு கேஸ்ல மட்டும் தான் கவனம் இருக்கும் பேனாவை நீங்க கவனிச்சிருக்க முடியாது அப்படி இருக்கும்போது பஸ் ஸ்டாண்ட்ல ரெண்டு பேர் செல்ஃப் அடிச்சு தயாரா பண்ணிட்டு இருந்தா அவங்களை விளக்கிட்டு பண்ண தவிர ஒரு பேப்பரும் பேனா எடுத்து வச்சு என்ன செல்ஃப் அடிச்சா நான் நோட் பண்ணுவேன்னா

வீட்டுக்கு மூத்த கூட பிறந்த தங்கச்சிகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற பொறுப்பே இல்லையே எல்லாம் அங்க இருந்து வந்துட்டானுங்க சினிமாவில் நல்லாரு நல்லாரு ஊர் புளியம்பட்டி என் பேர் பண்டாரா சினிமாவுல ஆயிட்டு கொடுக்கலாம்னு என் சொந்த ஊர் வேப்பம்பட்டி நானும் கேஸ் தான் மிஸ்டர் புளியம்பட்டி உங்களுக்கு தான் சார் நானா சார் வாங்க நீ வாங்க ஏய் சொந்த ஊரை விட்டுட்டு சினிமா அடிக்கலாம்னு சொல்லி இப்படி எல்லாம் மெட்ராஸ் வந்திருக்கே இதெல்லாம் தப்பு இல்லையா ரொம்ப தப்புனே இந்த மெட்ராஸ்ல எல்லாரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிடுவாங்க யாரும் கிடைக்க மாட்டாங்கனே ஆயிரத்துல ஒரு ஆள் தான உங்களுக்கு போல கிடைப்பாங்க சரி உங்க ஊருக்கு எவ்வளவு சார்ஜ் 30 ஆகும் ஆகும்னே வந்துட்டு வெறுங்கையோட எப்படி போறது கூட ஒரு இருபது ரூபா கொடுத்தா என் தம்பி நான் கட்சியில் ஏதாவது வாங்கிட்டு போவேன் அவங்களும் உங்க பேரை சொல்லட்டுமே

ஊருக்கு போய் பணம் அனுப்புறேனே உங்க அட்ரஸ் குடுங்கண்ணே அட்ரஸா நோ நோ எனக்கு விளம்பரம் எல்லாம் பிடிக்காது நான் எப்பவும் பிரதிபலனை எதிர்பார்க்க மாட்டேன் சில நேரங்களில அதான் தேடி வர்றது உண்டு இன்னும் நேரம் ஆக ஆக என் பெருந்தன்மைய பத்தி நீ தாராளமா புரிஞ்சிக்க ஹம் வச்சுக்கோ வேற பெட்டி கடைக்கு போய் ஒரு பாக்கெட் ஒரு வாங்கிட்டு போய் காசு எல்லாத்துக்கும் மனம் போல சாப்பிடு ஒரு கையால சாப்பிடு நிறுத்தி நிதானமா சாப்பிடு ஒண்ணும் அவசரமே இல்ல சாப்பிடு சாப்பிடு